அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் 51வது ஆண்டு தைப்பூச திருத்தேர் திருவிழாவை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவம். கோவை காந்தி பார்க் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் 51வது ஆண்டு தைப்பூச திருத்தேர் திருவிழா தை 1ஆம் தேதி முதல் துவங்கி தை 17ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதில் கிராம சாந்தி, கணபதி வழிபாடு, வாஸ்து சாந்தி, சுவாமி திருவீதி உலா, யாகசாலை பூஜை மற்றும் தீப ஆராதனை என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. 24ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6 மணி அளவில் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதில் செயல் அலுவலர் பாலசுப்பிரமணியன், அறங்காவலர் குழு தலைவர் பரமசிவன், மேலாளர் முத்துக்குமார் மற்றும் கோயில் நிர்வாகிகள், பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
முதல்ல சாமி குடி கோயில் பேர் சொல்லிடுறேன். அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், காந்தி பார்க், கோயம்புத்தூர். திருக்கோயிலின் அறங்காவலர் குழு தலைவராக டி பரமசிவன் நான் நேற்று பதவியேற்றுக் கொண்டேன். தை 1ஆம் தேதியிலிருந்து இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. இன்று திருக்கல்யாணம் நடந்து முடிந்தது. நாளை தைப்பூச விழா அறங்காவலர் குழு சார்பாக நன்றாக நடக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 31ஆம் தேதி வரை இந்த விழாக்கள் நடக்கிறது. பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு உறுதுணையாக இருந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும், சேகர்பாபு அறநிலைத்துறை ஐயா அவர்களுக்கும், முத்துசாமி வீட்டு துறை அமைச்சர் அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும், எங்கள் செயலாளர் ரவி அண்ணன் அவர்களுக்கும், எங்கள் மாநகர செயலாளர் நா. கார்த்திக் அண்ணன் அவர்களுக்கும், எங்களுக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்து கொடுத்த கார்த்திக் செல்வராஜ் பகுதி செயலாளர் அவர்களுக்கும், சந்தோஷ் என்கிற சோமு அவர்களுக்கும் எங்கள் அறங்காவலர் குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் இதுவரை இந்த பதவியில் வந்து 2 நாட்கள் தான் ஆகிறது. இனி நாங்கள் வருங்காலத்தில் இந்த கோயிலை மேன்மேலும் வளர்த்த எங்களை திரு அருள்முருக தண்டபாணி சுவாமி எங்களுக்கு அருள் புரிவார். எங்களுக்கு கூட இருந்து வழிகாட்டக்கூடிய முதலமைச்சர் அவர்களுக்கும், அறநிலைத்துறை அவர்களுக்கும், வீடு வசதித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், எங்கள் செயலாளர் அவர்கள் ரவி அண்ணன் அவர்களுக்கும், நா. கார்த்திக் அவர்களுக்கும், பகுதிச் செயலாளர் கார்த்தி செல்வராஜ் அவர்களுக்கும், சந்தோஷ் சோமன் அவர்களுக்கும் அவர்கள் வழிகாட்டின்படி திருக்கோயிலை நடத்துவோம் என்று உறுதி கூறுகிறோம். நடந்தது. நாளை தைப்பூச தேர் திருவிழா நடக்கிறது. 26ஆம் தேதி தெப்பத் திருவிழா. அப்படியே ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் தொடர்ந்து 31ஆம் தேதி வரை நடக்கிறது. எல்லா விழாக்களும் சிறப்பாக நடைபெறும். ஏனென்றால் காலங்காலமாக இதில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் அறங்காவலர்களாக பதவியேற்றுக் கொண்டு நாங்கள் 5 பேரும் சேர்ந்து இந்த விழாவை இன்னும் இருக்கும் நாட்கள் சிறப்பாக நடத்தி வேண்டும் என்று ஆவலாக செய்து கொண்டிருக்கிறோம்.